தஞ்சாவூர் வந்ததும் என் வாழ்க்கை அமைதியாகிப் போயிருந்தது. ஆனால் காவேரியை பார்த்த அந்த ஒரே ஒரு நிமிடம் அந்த அமைதியை இனிமையாக குலக்கியது. அந்த நாளிலிருந்து என் அக்கா வீட்டின் வாசல், பக்கத்து வீட்டு மொட்டை மாடி, கதவு முன் தெருவிளக்கு எல்லாமே என் கண்களுக்கு புதிய அர்த்தம் உடையவையாக ஆனது. எந்த நேரமும் காவேரி கதவு திறந்து வெளியில் வரும் போல என் கண்கள் அவ்வழி ஓடிப் போயிடும். ஆனா அவள் ஒரு தடவை கூட கண்ணில் படவில்லை. காவேரியை பார்க்க நான் செய்த சின்ன முயற்சிகள். அக்கா பையன் ஒவ்வொரு பத்து நிமிடத்துக்கும் என்னை பார்த்து, மாமா யாரையாவது தேடுறீங்களா என்று கேட்பான். நான் உடனே முகம் திருப்பி, இல்லடா வெளியே சும்மா பார்க்கிறேன் என்று சொல்வேன். ஆனா அவன் சின்ன சிரிப்பு பார்வை, மாமா முட்டாள் நினைக்கிறாங்களா என்று சொல்லும் மாதிரி. ஒரு நாள் அவன் என்னை பக்கத்தில் உட்கார வைத்து, சரி மாமா, உண்மையா சொல்றேன், காவேரி அக்காவை தானே பார்க்கிறீங்க என்றான். அந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் இருப்பதே ஒரு பதில்தான். அவன் சிரித்துக்கொண்டு சொன்னான், சரி மாமா, ஒரு தகவல் கேட்கணும்னா வாங்க. காவேரி அக்கா என்ன நேரத்துல காலேஜ் போவாங்கன்னு எனக்கு தெரியும். அது கேட்கவே என் இதயம் ஒரு குமுறல். எப்போது போவாங்களடா என்று கேட்டேன். அவன் பெருமையாகச் சொல்லினான், தினமும் காலை எட்டு அந்த பக்கத்தில் இருக்கும் பேருந்து நிற்கும் இடத்துக்கு நடக்கிறாங்க. அந்த தகவல் கேட்கும்போது எனக்குள்ள ஒரு சிறிய தீப்பொறி, நாளை எப்படியாவது பேசணும் என்ற உறுதி. அடுத்த நாள் காவேரியை பார்க்க நான் செய்த முதல் வேலை காலை நேரமே. சாம்பல் நிற ஆகாசத்தில் லேசான குளிர். அக்கா வீட்ல எல்லாரும் பிஸி. ஆனா நான் மட்டும் என் பிளான்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்சென்ட்ரேஷன். சைக்கிள் ஏறி அந்த வழி போகும்போது என் கைகளில் லிட்டில் ஹார்ட்ஸ் பிஸ்கட். நண்பனாகவே கொடுக்கலாம் என்ற என் சின்ன யோசனை. எட்டு இருபத்தி ஐந்து, எட்டு இருபத்தி ஏழு, எட்டு இருபத்தி ஒன்பது, எட்டு தியம்பின் ஆனதும் அவள் வீட்டின் கதவு திறக்கப்பட்ட அந்த ஒலி கூட தூரத்திலிருந்தே எனக்கு கேட்கும் போலிருந்தது. அவள் மெதுவாக நடந்து வந்தாள். காலை காற்று அவளின் முடியை தடவியது. அவள் முகத்தில் ஒரு அமைதியான ஒளி. எல்லாம் ஸ்லோ மோஷன் மாதிரி. அந்த நொடியில என் முழு உலகம் நிற்கும் மாதிரி. நான் அவளை நோக்கி ஒரு சின்ன சிரிப்பு. ஆனா அவள் என்னை பார்ப்பதற்குள்ள ஒரு பஸ் அப்ரோச்சிங் சவுண்ட். அவள் நேராக ஸ்டேஷனுக்கு போயிட்டாள். என்னை கவனிக்காமலே நான் சைக்கிள் ஹேண்டில் விரலை வைத்தபடி நின்றேன். மனம் தளரவில்லை. ஆனா ஒரு சின்ன வேதனை வந்தது. எப்படி இருந்தாலும் பேச வேண்டும். வீட்டுக்கு போனவுடன் அக்கா பையன் கேட்டான், மாமா காவேரி அக்காவை பாத்தீங்களா? நான் மெதுவாக, பார்த்தேன்டா, ஆனா பேச முடியல என்றேன். அவன் சிரித்துக்கொண்டு, பரவாயில்லே மாமா, நாளை பேசுங்க என்றான். நான் அன்றைய இரவு ஒரு சின்ன முடிவு எடுத்தேன். எத்தனை நாள் எடுக்கட்டும், எப்படியாவது ஒரு நாள் பேசுவேன். அந்த டிட்டர்மினேஷன்ல தான் அடுத்த நாள் ஆரம்பிக்கிறது. இங்க தான் பார்ட் டூ முடிகிறது. அடுத்த பாகத்தில் தான் கதையின் பெரிய ட்விஸ்ட் ஆரம்பமாகிறது.